அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அந்த வீடியோ வந்து ஒருத்தருக்கு ஃபேவராகவோ ஒருத்தருக்கு அன்ஃபேவராகவோ அப்படிலாம் நான் பார்த்து பண்ணுறதில்ல. இல்லை எல்லாருக்கும் பொதுவாகவும் நம்ம வீடியோ போடுறதில்ல. என்ன ரூல்ஸில் இருக்கோ, என்ன வே என்ன வந்து JUDGEMENT, என்ன ஜிஓ இருக்கோ நம்ம அதை தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அதை வந்து ஒருத்தருக்கு ஃபேவராகவோ ஒருத்தருக்கு அன்ஃபேவராகவோ அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம என்ன ரியாலிட்டியோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது ரொம்ப நாளாக நம்ம சேனலில் கமெண்ட்டில் அதிகமான பேர் கேட்கக்கூடிய கேள்வியான டிப்ளமோவுக்கு PSTM கிடைக்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், PSTM கிடைக்குமா அப்படின்னு பல பேர் கமெண்ட்லேயும் சரி என்கிட்ட கால் பண்ணி கேட்குறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, பிஎஸ்டிஎம்ங்கிறது அரசு வழியில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு இடஒதுக்கீடு, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது குரூப் ஃபோருக்கு டென்த்து வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட அந்த தேர்வுக்கு உரிய கல்வி தகுதியை முழுக்க முழுக்க தமிழ் வழியிலே படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த PSTM உடைய மிக முக்கிய நோக்கமே. அப்படி இருக்கும்போது ஒரு நம்மளுடைய ஐடிஐ, டிப்ளமோ, பிஇன்னு சொல்லக்கூடிய இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனுக்கு ஐடிஐக்கு PSTM இருக்குது, பிஇக்கு PSTM இருக்குது, டிப்ளமோவுக்கு வந்து PSTM கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. டிப்ளமோவுக்கு PSTM இப்போ தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அஞ்சாறு காலேஜில் PSTM இருக்குது. அவங்களுக்கு அதில் படிக்கிறவங்களுக்கு PSTM கிடைக்கும். அதே மாதிரி பிஇயில் கவுன்சிலிங்கில் போய் அவங்களும் அந்த தமிழ் மீடியம் அந்த அந்த கோர்ஸ் எங்கே இருக்கோ அந்த கவர்மெண்ட் காலேஜில் படித்தா மட்டும்தான் அவங்களுக்கும் PSTM கிடைக்கும். அதனால வந்து என்ன அப்படின்னா, ஆனால் ஐடிஐக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை எல்லாருக்கும் ப்ரைவேட்டில் படித்தவங்களுக்கும் அது வந்து ஐடி PSTM வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் வந்து இருக்குது. அப்போ டிப்ளமோ படித்தவர் கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ இப்போ ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவர் படித்தது படித்த மீடியம் வந்து தமிழ் மீடியம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ வந்து படிக்கிறாரு. அவர் படிக்கும்போது டிப்ளமோவில் PSTM கிடையாது, டிப்ளமோ முடிச்சிடுறாரு. டிப்ளமோ முடிச்சுட்டு அந்த டிப்ளமோ மார்க்கை வச்சு அவர் பிஏ லேட்டரல் என்ட்ரி ஜாயின் பண்ணுறாரு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பிஇயில் போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. இப்போ அவர் இன்ஜினியரிங்கில் PSTM தமிழ் வழியில் படிச்சிருந்தாலும் கூட அவர் இப்போ எந்த வேலைக்கும் போக முடியல டிஎன்பிஎஸ்சியில். ஏன் அப்படின்னா ஜேடிஓ ஆகட்டும், சர்வேயர் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஇ ஆகட்டும், எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலைக்கான கல்வித் தகுதி வரைக்கும் முழுவதும் என்ன இருக்கணும், PSTM இருக்கணும். அப்போ அவர் வந்து ஒரு ஏஇயாக வேலைக்கு ஒரு ஏஇ வேலைக்கு பா அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் ஏஇக்கு என்ன கல்வித் தகுதி, பிஇ. அப்போ ஒன்றுலேருந்து டுவெல்த்து வரைக்கும், டுவெல்த்துலேருந்து பிஇ இந்த இது வந்து தமிழில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றுலேருந்து டென்த்தோ டுவெல்த்தோ தமிழ், அப்போ டென்த்லேருந்து டிப்ளமோவோ இல்லை டுவெல்த்து டிப்ளமோவோ தமிழில் இருக்கணும், டிப்ளமோலேருந்து பிஇ தமிழில் இருக்கணும். ஆனால் இந்த நபருக்கு ஒன்று டு டுவெல்த்து தமிழில் இருக்குது தமிழில் இருக்குது, டிப்ளமோ வந்து இங்கிலீஷில் இருக்குது, பிஇ வந்து தமிழில் இருக்குது. ஸோ இவர் எதுக்குமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் கஷ்டம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னொருத்தவங்க என்ன அப்படின்னா, டிப்ளமோவில் கவர்மெண்ட்டு காலேஜில் மெரிட்டில் படித்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் PSTM கிடைக்கல. ஏன் அப்படின்னா அவங்க படிக்கும்போது PSTM கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு PSTM இல்லை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்னா, நாங்கள் படிக்கும்போது PSTM இல்லை, இந்த நாங்கள் PSTM படிச்சிருப்போம், இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ பிஎஸ்டிஎம்ங்கிறது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும் தானே கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி ரெண்டு தரப்பினர், ஒருத்தர் வந்து அவர்கிட்ட இன்ஜினியரிங் PSTM இருக்குது, ஸ்கூலில் PSTM இருக்குது, டிப்ளமோ PSTM இல்லை. இன்னொருத்தவருக்கு ஒன்று டு டென்த்து PSTM இருக்குது, டிப்ளமோ PSTM இல்லை, அதனால் அவங்க வந்து போக முடியலை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. ஒவ்வொருத்தருடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஐடிஐக்கு இருக்குது, பிஇக்கு இருக்குது, டிப்ளமோவுக்கு இல்லைங்கிறாங்க. டிப்ளமோவுக்கு இல்லைன்னு இல்லை, டிப்ளமோவுக்கு இருக்குது. ஆனால் அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இனிமேலும் வரவங்களுக்கு தான் டிப்ளமோவில் PSTM இருக்குது. அந்த இனிமேல் வரவங்க யார் யார் பிஇ மாதிரி அந்த சில காலேஜில் போய் படித்தா மட்டும்தான் PSTM இருக்குது. அது ஒன்று. சில பேர் என்ன சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் நாங்கள் எப்படி ஐடிஐ கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒன்றுலேருந்து பத்தாவது வரைக்கும், ஒன்றுலேருந்து பன்னெண்டாவது வரையும் முடிச்சுட்டு டிப்ளமோ வராங்க இல்லையா, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா PSTM டிப்ளமோவுக்கு PSTM கொடுத்துடலாம்ல. தமிழில் எக்ஸாம் எழுதுறாங்க, தமிழில் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை விட தமிழ் PSTM கோட்டா அவங்க என்ன தகுதி இருக்குது, என்ன தகுதி வேணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முடிவு பண்ண வேண்டியது டிஓடி தான், டோட். இந்த டோட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படிக்கக்கூடிய கல்வி தகுதி வந்து பாடத்திட்டம் வந்து தமிழ்லையும் எக்ஸாமு தமிழில் இருக்கிறது ஏன் அப்படின்னா, இந்த டிப்ளமோ ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு வர கிராமப்புற மாணவர்களுக்கு எடுத்தோடனே ஆங்கிலத்தில் நடத்துனா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான், அவங்களுக்கு புரியறதுக்காக தான் நாங்கள் டிப்ளமோ வந்து தமிழில் படிக்க அலோவ் பண்ணியிருக்கோம். அதனால் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ் தான் அப்படின்னு டோட் வந்து சொல்லிட்டாங்க தெளிவாக. அதனால் இது இதுக்கு PSTM வழங்க முடியாதுங்கிறது டோட்டுடைய ஒரு அறிவிப்பு. ஆனால் நமக்கு இப்போ உள்ள ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு பேசிக் பாயிண்ட்டு, இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் வெளியான JUDGEMENT பேரா நம்பர் எண்பதில் PSTM கோட்டாவை பற்றி அவங்க வந்து சொல்லி அந்த தீர்ப்பில் வந்திருக்கு. நம்ம இதை பற்றி வெளியே போட்டிருக்கோம். அது என்ன அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி PSTM வந்து வழங்கலாம் தான் அவர் போட்டிருக்காரு. அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழில் படிக்கிறாங்க, தமிழில் எழுதுகிறாங்க. No other administrative or executive order has been produced to restrict the medium of instruction to English alone. Once is certified by the head of the institution that the medium of instruction during the course has been in Tamil and the exams were also written by the students in Tamil, we are of the view that the requirement is satisfied சொல்லிட்டாரு. தமிழில் எக்ஸாம் படித்தாலோ தமிழில் தேர்வு எழுதினாலோ அதுவே வந்து போதுமானது தான் பிஎஸ்டிஎம்முக்கு அப்படின்னு இவர் வந்து ஒரு ஆர்டரை சொல்லி சொல்கிறாரு இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் JUDGEMENT-இல். ஸோ இந்த JUDGEMENT படி பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸாக வச்சு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம், எங்களுக்கு டிப்ளமோவுக்கு PSTM வழங்குங்க. அதாவது யாருக்கு வழங்குங்க அப்படின்னா PSTM யாருக்கு பொருந்தும் அப்படின்னா எல்லாருக்குமே PSTM பொருந்தாது இல்லையா? ஒன்றாவதுலேருந்து டென்த்தோ டுவெல்த்து வரைக்கும் தமிழில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM. ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்டு அடுத்து அடுத்து டிப்ளமோ வந்து வரவங்களுக்கு PSTM கிடைக்க போகிறது இல்லை. அதனால அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு PSTM கொடுத்தாங்க அப்படின்னா டிப்ளமோ மாணவர்கள் அதிகமான பேர் கவர்மெண்ட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. டிப்ளமோ மாணவர்கள் சரி, டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇயோ அவங்கவுங்களுக்கு தேவையான கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்தால் அதை அரசாங்கம் கன்சிடர் பண்ண வேண்டுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஆதங்கம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மொதல் டிப்ளமோ மாணவர்கள் எல்லோரும் அவங்கவுங்க இதுக்காக ஸ்டெப் எடுத்தால் தான் முடியும். ஸோ டிப்ளமோவுக்கு PSTM வேணும், நான் வந்து நிறைய எக்ஸாம் போயிட்டேன், கவுன்சிலிங்கில் போய் எனக்கு இந்த பிஎஸ்டிஎம்னால் எனக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய குறைகளை மனுவாக எழுதி நீங்கள் வந்து டோட்டுக்கு போய் மனு கொடுங்க. அங்கே போய் நீங்கள் பாருங்கள். இல்லை உங்கள் பசங்கள்லாம் ஒரு உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு இந்த PSTM diploma PSTM விஷயமாக யாரெல்லாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து நீங்கள் போய் முறையாக அஃபீஷியலாக போய் ஒரு ஃபார்மை டைப் பண்ணி போய் கொடுங்க. டோட்டில் போய் பாருங்கள். இந்த PSTM எப்படி டிப்ளமோக்கு வாங்கலாம் அப்படின்னு மூவ் பண்ணுங்கள், கேளுங்க. இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான வழிகளில் நியாயமான முறைகளில் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். உங்கள் டிப்ளமோவில் உங்கள் காலேஜில் போய் கேளுங்க. உங்கள் பழைய படித்த இப்போ எக்ஸாமுக்கு படிக்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் யூனிட்டியாக இருங்க. அதன் மூலமாக நீங்கள் போய் டோட்டில் போய் பார்த்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். நல்ல கோரிக்கைகளை கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா எல்லா கோரிக்கைகளையுமே கவர்மெண்ட் வந்து தள்ள மாட்டாங்க. எது நியாயமானதோ அதை அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு இது இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு ஜிஓ இருக்குது.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோரிக்கையை கேட்குறது நம்ம கடமை. அது தர தராமல் போகிறதும் அவங்களுடைய இஷ்டம். ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது அப்படிங்கிறத விட டிப்ளமோவுக்கு PSTM வழங்கலாம் அப்படின்னு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் JUDGEMENT - ல் இருக்குது. ஆனால் அதை அதை வழங்கலாம் தான் இருக்குது. அதை கன்சிடர் பண்ணுறதும் பண்ணாததும் டோட்டுக்குடைய முடிவு. ஸோ டோட்டில் இப்போ இந்த மாதிரி டிப்ளமோனால் டிப்ளமோவில் ஏற்கனவே டிப்ளமோவோட வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக வாரதில்லை. ஐடிஐ டிப்ளமோ பிஇன்னு இருக்குது. ஸோ டிப்ளமோ மாணவர்களுக்குன்னு தனிப்பட்ட எக்ஸாம் கிடையாது. அந்த தனிப்பட்ட எக்ஸாம் இருந்தாலும் அது ஐடிஐ டிப்ளமோ பிஇன்னு எல்லாம் தான் சேர்ந்து சேர்ந்து எழுதுகிறாங்க. அப்போ எங்களுக்குன்னு ஒரு இது வேலைவாய்ப்புகள் கவர்மெண்ட்டில் வந்து பாதிக்குது. அதனால இந்த இடஒதுக்கீடு இருந்தால் அதுலையாவது அதிகமான மாணவர்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு லெட்டர் ஃபார்மேட் பண்ணி உங்கள் யூனிட்டியாக சேர்ந்து நீங்கள் போய் டோட்டில் போய் கொடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை படி நாம் நீங்கள் ஸ்டெப் எடுங்க. அவங்க முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது தான். இதுதான் வந்து ரியாலிட்டி. நம்ம சொல்கிறது எல்லாமே ரியாலிட்டி தான். அதுக்கு பிறகு உங்களுடைய இஷ்டம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது கன்சிடர் காலேஜ்லேருந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய டிப்ளமோ முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுற நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களோட இந்த நான் சொன்ன மாதிரி ஒன்று to twelfth Tamil, twelfth to diploma English, diploma to B E the English Tamil, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் அவங்களாம் இருக்காங்களே அவங்களாம் நீங்கள் கூட சேர்ந்து அவங்க மூலமாக நீங்கள் எல்லாம் ஒரு யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி ஒரு கோரிக்கையை கொண்டு போய் கவர்மெண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பாசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ டிப்ளமோ படித்தவங்க இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய ஸ்கூலுக்கு, உங்கள் சாரி உங்கள் காலேஜுக்கு ஸ்டாஃபுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா டிப்ளமோ பசங்களுடைய வழி என்னென்னு கண்டிப்பாக அந்த ஸ்டாஃபுக்கு தெரியும். நிறைய காலேஜில் டிப்ளமோ இப்போ கடந்த முறை ஒருத்தர் பேசினார் கடந்த வாரம், சார் டிப்ளமோ சிவிலுக்கு வந்து இது வரைக்கும் சேர்ந்த எண்ணிக்கையே ஒரு ஆறு பேர் தான் இருப்பாங்க சார்னு சொன்னார். ஸோ எண்ணிக்கை கம்மியாகாது. ஸோ இந்த மாதிரி பிஎஸ்டிஎம்னு ஒரு கோட்டா இருக்குது, அதில் படித்தா கூட நமக்கு ஃப்யூச்சரில் வேலை கிடைக்கும்னு கூட வந்து சேரலாம். ஸோ டிப்ளமோ வந்து டிப்ளமோவுடைய சேர்க்கை வந்து அதிகமாகணும். டிப்ளமோ வந்து பின்தங்கி போகக்கூடாது. ஒரு நல்ல வாய்ப்பு வரணும்னா அதுக்கு PSTM ஒன்று தான். PSTM கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி மூவ் பண்ணுங்கள். அதை பற்றி உங் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.